வணக்கம். நான் நம்ம பார்க்க போகிற பழமொழி என்னன்னா, ஆடிக்காற்றில் அம்மியும் நகரும் அப்படிங்கிற பழமொழி தான். ஆடி மாதம் காற்று அடிக்கும் போதே நமக்கு இந்த பழமொழி தான் ஞாபகம் வரும். அப்பா என்ன இப்படி காற்று அடிக்குது அப்படி தான் சொல்லுவோம். என்னன்னா அந்த மரங்கள்லாம் ஆடுற ஆட்டத்தை பார்க்கணும், நமக்கே பயமாக இருக்கும். மரத்துக்கு அடியிலலாம் போகிறதுக்கே பயமாக இருக்கும். எப்படின்னா மரம் முறிஞ்சு மேலே விழுந்து போனால் அந்த அளவு காற்று ஆடி மாதம் மட்டும்தான். அது எங்கே இருந்தால் வரும், அந்த மாதத்துல அப்படி ஒரு காற்றடிக்கும் ஆடி காற்று. அதனால தான் அது பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடி காற்றுல அம்மியும் நகலும். அம்மி நிச்சயம் நகலாது. அம்மி ரொம்ப பலமாக பொருத்தி வச்சுருக்கோம், நிச்சயம் நகராது. ஆனால் ஆடி காற்றுல அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லி அதுக்கு நம்ம பொருள் எடுத்துக்கிடுவோம். பழமொழிக்கு உண்மையான பொருள் என்னன்னா இது இல்லை. அதாவது ஆடிக்கு முந்தைய மாதங்கள்லாம் என்னன்னா, ஆடிக்கு முந்தைய மாதங்கள்லாம் ரொம்ப வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய மாதங்கள் என்னன்னா சித்திரை, வைகாசி, ஆனி இந்த மாதம்ல சித்திரையிலலாம் கத்திரி வெயில் ஆரம்பிச்சிடும். வெயில் மனுஷன் தாங்கிக்கிடவே மாட்டான், மழையும் பெய்யாது. அக்கினி நட்சத்திரம்ங்கிற அந்த கத்திரி வெயில் ஆரம்பிச்ச உடனே மனிதர்கள் மிகவும் கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்படுறதுன்னா எப்படி கஷ்டப்படுவாங்க? இந்த காலத்துல விஞ்ஞான வளர்ச்சினால நோயின் தாக்கம் குறைஞ்சிருக்கு. இந்த அம்மை போன்ற நோய்கள்லாம் இப்போ கொஞ்சம் குறவு. விஞ்ஞான வளர்ச்சினால நமக்கு தடுப்பூசிலாம் போட்டு அதை தடுத்துக்கிறோம். ஆனால் மிக பழைய காலத்துல அம்மை நோய் வரும். பெரியம்மை, சின்னம்மை, தட்டம்மை எல்லா அம்மையும் வரும். மணல் வாரி அப்படி அம்மை நோய் வரும். அந்த அம்மை நோய் வந்தால் மக்களுக்கு ரொம்ப கஷ்டம். அது வெயில் நேரத்தில் கொப்பளம் கொப்பளமாக வரும். இந்த அம்மை நோய் தாக்கம் வந்து அதிகரிக்கும் வெயிலின் தாக்கத்தால். சித்திரை மாசத்துலலாம் நிறைய பேர்த்துக்கு அந்த நோய் கண்டுவிடும். அதனால வேப்பலையை தான் வச்சு இந்த கொஞ்சம் குளுமையாக இருக்கட்டும்னு வேப்பலையை வச்சு தான் அதை அந்த அது அரிப்பெடுக்கும். அதெல்லாம் மக்கள் இதை இது பண்ணுவாங்க. அந்த அளவு கஷ்டப்படுகிற அந்த நோய் வந்து இந்த அடுத்து அப்படி வரக்கூடிய மாதங்கள், அந்த ஆடி மாதம் வந்துட்டாலே காத்தடிக்க ஆரம்பிச்சிடும். காத்தடிக்கும் காற்றும் ஆடி மாதத்து காற்றும் சாரல் மழையும் சேர்ந்து இந்த பூமியோட வெப்பத்தையே குறைச்சிரும். வெப்பம் குறைஞ்சி கொஞ்சம் குளுமையாயிரும். பூமி குளுமையான உடனே இந்த அம்மை நோய் கண்டவர்கள் கூட என்ன செய்வாங்க, நல்ல உடல் கொஞ்சம் குளுமை பெற்று குளுமையாகி நல்ல குணம் கிடைச்சிரும் அவங்களுக்கு, நல்ல குணமாயிருவாங்க அந்த மாசத்துல. அதனாலதான் அந்த காலத்துல இப்படி சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஆடி காற்றில் அம்மை நகரும். அம்மை நோயை தான் சொல்லியிருக்காங்க. அம்மை நகரும் அப்படின்னு சொன்னதுதான் மருவி மக்கள் இந்த சொற்றொடர் எப்படி மாறிட்டு அம்மைங்கிறது அம்மி அப்படின்னு சொல்லி ஆடி காத்துல அம்மி நகரும் அப்படின்னு மாறிவிட்டது. வணக்கம்.